சங்கீதம் நூற்றி ஆறு வசனம் பதினாறு. பாளயத்தில் அவர்கள் மோசேயின்மேலும் கர்த்தருடைய பரிசுத்தனாகிய ஆரோனின்மேலும் பொறாமை கொண்டார்கள். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை பொறாமை. பொறாமை எதனால வருது? ஒருவர் நம்மளை விடைக்கும் நல்லா இருக்கிறாங்க, படிக்கிற விஷயத்துலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும், பக்கத்து வீட்டில், அப் சபைகளில், ஜெபிக்கிற இடங்களில் நம்மளை விடைக்கும் அதி நல்லா ஜெபிக்கிறாங்க, இல்லை நம்மளை விடைக்கும் நல்லா இருக்கிறாங்க, நம்மளை விடைக்கும் நல்லா படிக்கிறாங்க. ஒரே ஏஜில் தான் இருப்போம், ஆனால் நம்மளை விடைக்கும் அவங்க சீக்கிரமாக கல்யாணம் ஆயிட்டாங்க, இல்லை சீக்கிரமாக ஒரு வீடு வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி நம்மளை காட்டிலும் இன்னொருத்தவங்க உயர்வாகும் பொழுது, உயர்ந்த நிலைகளுக்கு போகும்போது, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது, இப்படிப்பட்ட இடங்களில் பொறாமை அப்படிங்கிற ஒன்று இன்னொருவருக்குள்ளே வரும். இதில் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் பொறாமைப்படுறேன், இது ஏசப்பாவுக்கு பிடிக்காது, நான் தப்பு பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வே இல்லாமல் பல வருடங்கள் இல்லை இன்னுமே வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமைகள். இன்னைக்கு ஏசப்பா நம்மளோடு பேசுகிறாங்க. நம்ம நாமையே சிந்தித்து பார்க்கலாம், கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்க்கலாம். இருதயத்தின் ஆழத்தில் யாரை குறிச்சாவது நமக்கு பொறாமை இருக்கா அப்படிங்கிறத சிந்தித்து பார்க்கலாம். ஏசப்பா, நான் இந்த நபர் மேலே பொறாமைப்பட்டேன், இவங்களை நான் பொறாமையாக பார்த்தேன், என்னுடைய இருதயத்தில் இவங்களை குறித்ததான ஒரு பொறாமை இருக்கு, இருந்தது, அதை நான் இன்னும் வரைக்கும் உணராமல் இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இன்றைக்கி என்னோடு நீங்கள் பேசுகிறீங்க, அதனால இனிமே எனக்கு இந்த பொறாமை எண்ணங்கள், பொறாமையான பார்வைகள், பொறாமையான பேச்சுக்கள் வேணாம். ஒருவேளை அவர்கள் நல்லவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக தான் இருப்பாங்க, ஆனாலும் அந்த பொறாமை அப்படிங்கிற ஆவி நமக்குள்ளே இருக்கும்போது அவங்க தப்பானவர்கள், தப்பு பண்ணுறாங்க அப்படி தான் நமக்குள்ளே தோன்றும். அது அவர்கள் மேலே உள்ள தவறு கிடையாது, இது நமக்குள்ளே இருக்கிற தவறு. இதை நாம் திருத்தி கொள்ளும் பொழுது நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஏசப்பாவுக்கு பிரியமாக மாறும். ஒரே ஒரு விஷயம், எப்போவுமே நான் பர்ஃபெக்ட்டு, நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், எனக்குள்ளே எந்த பாவமும் இல்லை, இந்த எண்ணங்கள் நம்மளுக்குள்ள ஒரு நாளும் வரக்கூடாது. நம்ம மண்ணான மனுஷங்க, நம்ம தப்பு பண்ண தான் செய்வோம். ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நம்ம கூட பேசும்போது எனக்குள்ள இது இருக்குது, ஆமாம் இப்படிப்பட்ட ஒன்று எனக்குள்ளே இருக்குது, அதனால தான் ஏசப்பா என் கூட பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வோட எனக்குள்ள இருக்கிற அந்த ஆவியை கடிந்து ஜெபிக்கும்போது நமக்குள்ள ஒரு விடுதலை வரும்.
தலை மேலே கையை வச்சு சொல்லாமா? பரிசுத்த ஆவியானவரை தவிர வேற எந்த ஆவியும் எனக்குள்ள கிரியை செய்யக்கூடாது. இந்த பொறாமை என்கிற ஆவி இயேசுவின் நாமத்தினால என்னை விட்டு, என்னை சார்ந்தவர்களை விட்டு இயேசுவின் நாமத்தினால வெளியேறட்டும். எல்லாரையும் நேசிக்க, மற்றவர்கள் உயரும்போது, மற்றவர்கள் கடவுளுக்குள்ள வரும்போது, அதிகமாக ஜெபிக்கும்போது, அவங்க நல்லா படிக்கும்போது அவர்களை என்கரேஜ் பண்ணுகிறவர்களாக தான் நான் இருக்கணுமே தவிர அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களாக நான் இருக்கக்கூடாது. ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேளுங்க. Give me a good heart. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல இருதயம் உள்ளவர்களாய் எங்களை மாற்றுங்கப்பான்னு கேட்கலாம். ஏசப்பா அந்த பொறாமை என்கிற ஆவியிலிருந்து ஒரு விடுதலையை தந்து நல்ல இருதயம் உள்ளவர்களாய் நம்மை மாற்றுவாராக. அந்த பொறாமை நம்மளை தான் அழிக்கும். அதனால் நம்மை நாமளே அழித்து கொள்வதை காட்டிலும் மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் பொழுது, உண்மையிலே சொல்கிறேன், ஏசப்பா நீங்கள் நினைக்காத உயரங்களில் உங்களை கொண்டு போய் நிறுத்துவாங்க. நீங்கள் நினைக்காத இந்த ஏஜில் இப்படி நடக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு ஏசப்பா உங்களை பிளஸ் பண்ணி உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் தருவாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த நல்ல இருதயத்தை மட்டும் ஏசப்பா கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். மற்றவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் நம்மளுக்குள்ளே வந்தாலே போதுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஏசப்பா உங்கள் கையை பிடிச்சி அப்படியே உயர்த்தி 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 கண்மலையின் மேலே கொண்டு போய் நிறுத்துவாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.